ஒரு நிமிஷம் இதை எழுதி.
இயக்கத்தினுடைய எட்டாவது மாநாடு வருகின்ற ஜூலை பதினான்காம் தேதி மதுரை தேவநேய பாவாணர் மணிமண்டபத்திலே காலை பத்து மணி முதல் மாலை ஏழு மணி வரை நடைபெற இருக்கின்றது. அந்த நிகழ்விலே கலை நிகழ்ச்சிகள், அமைச்சர்கள், பல்வேறு தமிழ் அறிஞர்கள், தமிழ்நாடு தழுவிய இருக்கக்கூடிய பேர கல்வியாளர்களாக கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். அது எட்டாவது மாநாட்டிலே நம்மளுடைய தமிழ்மொழி இயற்கை மொழி, தற்சார்பு மொழி, அது அறிவியல் மொழி என்ற அடிப்படையிலே அந்த மாநாட்டு முழக்கமாக முதன்மைப்படுத்துகின்றோம். அந்த மாநாட்டிலே இன்றைக்கு அமைச்சர்கள் அனைவரும் இருக்கக்கூடிய ஒரு வேண்டுகோளாக வைக்கிறது என்னவென்றால், தமிழ்நாட்டிலே தமிழுக்கான போராட்டம் உங்கள் கையில் கொடுக்கப்பட்ட துண்டறிக்கையில் இருக்கிறது. நூறாண்டு கால போராட்டம். அந்த நூறாண்டு கால போராட்டத்திலே தமிழ் வழிக்கல்வி இயக்கம் முப்பத்தி மூன்று ஆண்டு காலம் பல்வேறு அமைப்பத்தோடு இணைந்து போராடி வருகிறது. அந்த அடிப்படையிலே தமிழ்நாட்டிலே தமிழ் வழியிலே படித்தவர்களுக்கு இருபது விழுக்காடு என்று ஒரு சட்டம் போடப்பட்டிருக்கிறது. அதற்கு அடுத்த கட்டமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய கல்வி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து வரை மாநில பட்டியலில் இருந்தது. முற்று முழு முழு உரிமையும் தமிழ்நாடு அரசு, அது தொடக்க கல்வியாக இருந்தாலும் சரி, உயர்கல்வியாக இருந்தாலும் சரி, தொழில் கல்வியாக இருந்தாலும் சரி, மருத்துவ அனைத்துமே மாநில பட்டியலில் இருக்கும்போது மாநில அரசை தீர்மானிக்கக்கூடிய சூழல் இருந்தது. அது எழுபத்தஞ்சிலே அவசர நிலை காலத்திலே ஒன்றிய அரசு எடுத்துக்கொண்ட காரணத்தினால் இன்றைக்கு உயர்கல்வி அவர்களிடமும் பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் மாநில பட்டியலில் இருக்கிறது. இது ரெண்டை மாற்றி அமைப்பதற்காக இந்த மாநாட்டிலே கல்வி உரிமையை மீண்டும் மாநில பட்டியலுக்கே கொண்டு வர வேண்டும் என்று ஒரு முழக்கத்தோட அந்த மாநாடு நடைபெற இருக்கின்றது. முழு முற்றுரிமையும் மாநில பட்டியலுக்கு வந்தால்தான் இந்த அரசு தீர்மானிக்கக்கூடிய கல்வியை முழுமையாக இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுக்க முடியும்.